ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இப்போதைக்கு வந்து தினேஷ் கார்த்திக் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு வந்து உலக கோப்பையில் விளையாடுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்க போகுது. ஏன் அவருக்கு கிடைக்க போகுது, ரிஷப் பண்ட் அந்த மாதிரி என்ன தவறு செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான இந்த ஒரு நாள் தொடரை பொறுத்த வரைக்கும் தினேஷ் கார்த்திக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதற்கான காரணம் என்னன்னாக்கா, ரிஷப் பண்ட் எப்படி விளையாடுறான்னு சொல்லிட்டு அவர் டெஸ்டிங் பர்பஸுக்காக வந்து இந்திய தேர்வு குழு வந்து அவர் வந்து அனுப்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. முதல் 3 போட்டிக்கு டோனி இருந்தார். நான்காவது ஐந்தாவது போட்டிகளை வந்து டோனி வந்து ஓய்வு கொடுத்துட்டு ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பிங் பணியை வந்து செய்யற மாதிரி இருந்தாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேர் இருக்கு. அதிரடி வீரர், அதிரடியாக வந்து இந்தியாவில் IPL எல்லாம் விளையாடி இருக்காரு. அதனால வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குன்றது மாதிரி எல்லாருமேலையும் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு நான்காவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணிக்கு லாஸ் பண்ணதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் யாருனாக்கா ரிஷப் பண்ட்னு கூட சொல்லலாம். ஏன்னா டர்னரோடைய வந்து ஸ்டெம்பிங் அவர் மிஸ் பண்ணியிருப்பாரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்திருக்கு. உலக கோப்பையில மிகப்பெரிய ஒரு போட்டியில இந்த மாதிரி ஒரு மிஸ் ஆன ஒரு விக்கெட் கீப்பிங்கை பண்ணா அது இந்தியன் அணியோடைய ஒட்டுமொத்த வெற்றியும் வந்து பறிச்சிடும். அதனால வந்து கண்டிப்பா வந்து ரிஷப் பண்டோடைய விக்கெட் கீப்பிங் சரியில்லைன்ற மாதிரி கேள்வி எழுந்திருக்கு. அதே நேரத்தில் தினேஷ் கார்த்திக் வந்து சரியா வந்து ஒரு அளவுக்கு விளையாடினாலும் கூட விக்கெட் கீப்பிங் சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். அதனால வந்து அவருக்கு வந்து 15 பேர் கொண்ட அணியில வந்து வாய்ப்பு கிடைக்கணுன்ற மாதிரி தான் இப்போதைக்கு கிரிக்கெட் வல்லுநர்கள் வந்து இப்போதைக்கு சொல்லிட்டு வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் 15 பேர் கொண்ட அணியில வந்து அவருக்கு இடம் கிடைக்கும் நீங்க ஃபீல் பண்ணீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.